பாரியூர் வந்தாச்சு. முன்னாடி இருக்கிற
நிறைய பேர் வந்திருக்கிறாங்களா?
கரெக்டாக மழை நேரத்தில் வந்திருக்கேன் பாரியூருக்கு. முன்ன அந்த அசோக மரமெல்லாம் நிறைய இருக்கும்ல?
அது இங்க இல்ல, அது தம்பி கல்யாணம். இங்க இருந்துச்சா?
ஆ இருந்துச்சுடா.
கோயில் ஓப்பனா இருக்குது.
ஓப்பன் ஆயிடுச்சா?
போய்.
சாமி கும்பிட்டே போயிடும் அப்படின்னா. ம். பாரியூர் குண்டத்து காளியம்மன் கோயில். குண்டத்து காளியம்மன் கோயில். இந்த கோயில் ஈரோடு மாவட்டம் கோபிசெட்டிபாளையத்தில் பாரியூருங்கிற ஊரில் இருக்குது. ஜனவரி மாதம் இந்த கோயிலில் குண்டம் குண்டம் திருவிழா நடைபெறும், தீமிதி திருவிழா நடைபெறும். நாற்பது அடி நீளம் உள்ள குண்டம். ரொம்ப சிறப்பான பண்டிகை இது. ஜனவரி மாதம் குண்டம் திருவிழா, தேர் திருவிழா நடைபெறும். தொண்ணூறுகளில் வந்து அதிகப்படியான பல திரைப்படங்கள் வந்து இந்த இடத்துல அதிகம் எடுத்திருக்காங்க. விஜயகாந்த் படம், சரத்குமார் படம், ராமரத்தன் படம்லாம். விஜயகாந்தோட கோயில் காளை படம் மேக்ஸிமம் முழுசுமே இங்கே தான் எடுத்திருக்காங்க. இங்கேயும் அந்த சிவன் கோயில் அங்கே அதிகமாக எடுத்திருப்பாங்க. அப்புறம் கண்ணுப்பட போகுதையா, மூவேந்தர், இந்த மாதிரி படங்கள் இருக்குது. ரா ராமராஜன் படம். அப்புறம் விஷால் நடித்த சண்டைக்கோழி படத்தில் கூட இந்த பக்கத்தில் சிவன் கோயிலில் அந்த பாட்டெல்லாம் எடுத்திருக்காங்க. அதிகமான திரைப்பட ஷூ ஷூட்டிங் அதிகம் நடக்கும் இந்த ஏரியாவில், இந்த கோயில் சுற்றி. கொண்டத்து காளியம்மன் கோயில். கோயில் உள்ளேயே அந்த கொடிமரத்துக்கிட்டேயே அந்த குண்டம் இருக்குது. நாற்பது அடி நீளம் இருக்கிற குண்டம். ஜனவரி மாதம் நல்லா சிறப்பாக நடைபெற பண்டிகை தீமிதி திருவிழா. கோயிலில் பின்பகுதியில் இருக்கிற வாய்க்கால், கோயிலை ஒட்டி அந்த வாய்க்கால் போகும்.
பாரியூர் குண்டத்து காளியம்மன் கோயில் இருக்கிற வாய்க்கால்.
எதிர்க்க ஃபுல்லாகவே வயல்வெளி. ரொம்ப அழகான அமைதியான இடம்.
நல்லபடியாக தரிசனம் முடித்து திரும்ப கிளம்பியாச்சு. பக்கத்தில் சிவன் கோயில், பெருமாள் கோயில் இருக்குது. அடுத்தது அந்த ரெண்டு கோயிலுக்கு போகணும்.